Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மக்கிட்ட இது மாதிரி 10 ரூபாய் coin இருந்தால் போதுங்க. நம்மளுக்கு மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலிலாம் இருந்தால் நிமிஷத்தில் சரி பண்ணிடலாம். அது எப்படின்றத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். யாராவது ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணாதாங்க என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடியே வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம பால் காய்ச்சும் போது இது மாதிரி நீங்கள் காய்ச்சி பாருங்கள். நமக்கு பாலும் வீணாகாது, அடி பிடிக்கவும் பிடிக்காது. நமக்கு பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் நீங்கள் பால் காய்ச்சுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்ற போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தில் இருக்கிற சுற்றியும் நான் வந்து இந்த எண்ணெயை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது மாதிரி சுற்றி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சைட்லேயும் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாலை நீங்கள் பிரித்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் செய்யும் போது நமக்கு பாத்திரமும் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது அடி பிடிக்காமல் இருக்கும். இன்னும் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம் இல்லையா, அதனால் இது மாதிரி பொங்கியும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயும் இந்த பிரச்சனை இருக்கும். பால் பொங்கி பொங்கி நமக்கு கீழே விழுந்துடும். இது மாதிரி நீங்கள் செய்யும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, இப்போது வெயில் காலம் நம்ம இது மாதிரி ஜூஸ் பாட்டில் நிறைய வாங்குவோம். வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு தூக்கி தான் போடுவோம். அதை நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசராக மாற்றலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே இருக்க நான் கவர்லாம் எடுத்துடுறேங்க. இது மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கரெக்டாக நமக்கு அந்த அளவே இருக்குது. அதாவது மேல் பக்கமாக இருக்கு இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கத்திரிக்கோல்லே கட் பண்ணிக்கிறேங்க. கத்திரிக்கோலை இது மாதிரி ஒரு இதாக எடுத்துகிட்டு நீங்கள் குத்தி நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாகவே நமக்கு கட் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சமாக நம்ம விட்டுட்டு நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணுங்கள். இது வந்து பெரிய பாட்டில்ன்றதால் பெருசு எடுத்துருக்கேன். நான் சின்னதாக வச்சுருந்தாலும் சின்னதும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம இதில் என்ன வைக்க போகிறோம் பார்த்தீங்களா, நம்ம யூஸ் பண்ணுற கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாமே நம்ம இது மாதிரி போட்டு வைக்கலாங்களா. ஃப்ரிட்ஜில் நீங்கள் போட்டு வைக்கிறதுக்கு இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜூஸ் பாட்டில் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். நமக்கு இடமும் சேவ் ஆகும். இதில் நீங்கள் புதினா, கொத்தமல்லி ஒன்று இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கேரட்டு, பீன்ஸு எல்லா வெஜிடபிளுமே போட்டு இது மாதிரி நீங்கள் வைக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதால நம்ம வந்து பெருசாக இருக்கிற மாதிரி தெரியுது. சின்ன சின்ன பாட்டிலில் நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த புதிய கொத்தமல்லியை போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இதை நீங்கள் தண்ணி வந்து கீழே ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கு மேலே இந்த கொத்தமல்லி வச்சுட்டு நீங்கள் வெளியே கூட வைக்கலாங்க. நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். வெளியில் நீங்கள் வந்து இந்த புதினா வைக்கும் போது டெய்லியுமே தண்ணி மாற்றணும். இது பாருங்கள், கேரட் நான் போட்டு காட்டுறேன். இது ஒரு கிலோ கேரட் இருக்கும். அழகாக நமக்கு அதில் உள்ள நமக்கு அடங்கிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பாட்டில் இனி தூக்கி போடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறது இந்த பூண்டு உரிக்கிறது தாங்க. நம்ம பூண்டு உரித்தாலும் இந்த நகத்தில் நமக்கு ஒரு மாதிரி வலிக்கும், ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் பாருங்கள். எவ்வளோ பூண்டாக இருந்தாலும் சரி, இது மாதிரி வெது வெதுன்னு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த பூண்டை அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வெது வெதுப்பாக இருக்குது. கை வச்சு நமக்கு தொடுற அளவுக்கு நமக்கு அந்த சூடு இருந்தாலே கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் உரித்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு உரிக்க வருதுன்னு. இது ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சிடலாங்க. இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்படணும் அவசியமே இல்லை. எவ்வளோ பூண்டு நீங்கள் வேணும்னாலும் நிமிஷத்தில் நம்ம உரித்து எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் உரித்து காட்டுறேன். என்ன அழகாக நமக்கு ஈஸியாக வந்துடுச்சு. எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். பாருங்கள், இது பெரிய பூண்டுறதுனால கொஞ்சம் நமக்கு ஈஸியாக வரதில்லை. சின்ன பூண்டு நீங்கள் இது மாதிரி போட்டு உரித்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா இது மாதிரி வாழைக்காய் நம்ம யூஸ் பண்ணும்போது சில டைமில் பாதி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே வச்சுருவோம் இல்லையா? அப்போ நமக்கு என்ன ஆகும்னா மேல் பக்கம் வந்து கருப்பாயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் வாட்டர் கேனோட மூடி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இது மாதிரி இதை க்ளோஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நமக்கு மேல் பக்கம் வந்து கருப்பாகாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது வாழைக்காய் வந்து இல்லைங்க, நம்மக்கிட்ட இருக்க அந்த பொடலங்காலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து மஷ்ரூம் வாங்கும்போது இந்த பாக்ஸ் வரும். இந்த பாக்ஸை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் இதை தூக்கி போடாதீங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக நம்ம மாற்றலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 2 நான் எடுத்திருக்கேன். 2 பாக்ஸு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது பார்த்திங்கன்னா கரண்ட்டு டேப்பு இல்லை நீங்கள் வந்து செல்லு டேப் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் எப்படி நான் வெட்டணும் அது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. மேல் பாக்கத்துக்கும் இந்த கேப், அதாவது இந்த பாக்ஸை மூடுற மாதிரி நம்ம இது மாதிரி ஒட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம ஒட்டிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வேணால் நீங்கள் நல்லா திக்கான ஒரு சில டேப் மாதிரி இருக்கிறத ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாக்ஸு அழகாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள், மூடி போட்ட பாக்ஸே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் வந்து முட்டை வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க மருந்து, வேறு ஏதாவது திங்ஸ் நம்ம போட்டு வைக்கணும், ரப்பர் பேண்டு, கிளிப்பு எல்லாமே நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் முட்டை வைக்கும் போது இது மாதிரி நீங்கள் மேல் மூடி இருக்கு இல்லையா, வாட்டர் பாட்டில், ஜூஸ் பாட்டிலோட மேல் மூடியை இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதில் முட்டையை ஸ்டோர் பண்ணலாங்க. அப்போ நமக்கு முட்டை அங்கேயும் இங்கேயும் நகராமல் நமக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், இது நீங்கள் அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லைன்னா உங்களோட கவுண்டர் டாப் மேலேயும் வைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை இனிமேல் தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய யூசஸ் இருக்குங்க. இந்த டப்பாவில் ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து சோப்பு டப்பாவும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து வெசல் வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த நார், அந்த சோப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. இனிமேல் இதை தூக்கி போடாமல் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது லூஸாக இருக்குது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இது மாதிரி மூடி கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்காக நம்ம பாக்ஸ் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு ஒரு அருமையான ஒரு ஆர்கனைசர் நம்ம செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த முட்டி வலி, இந்த பாத வலி, இந்த பாதத்தில் தான் கணுக்கால் இருக்கிற வீக்கம் இருக்கும், கை கால் வலி எல்லாமே இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டிலேயே ஒரு சூப்பரான ஒரு ஆயில் நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து இது வந்து கடுகு எண்ணெய்ங்க. நம்ம கடையில் வந்து எல்லா கடையிலையுமே இருக்கும். முக்கியமாக நாட்டு மருந்து கடையில் நமக்கு இது மாதிரி சின்னதாக பாட்டிலில் விற்கும். இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக நான் கடாய் எடுத்திருக்கேன். அதில் நான் இதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம வந்து சிம்லேயே வைக்கலாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. சிம்லேயே அது வந்து நல்லா அது சூடாகி வரட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து அந்த எண்ணெயிலே நல்லா அது பொரிஞ்சு வரட்டும். நம்ம சிம்லேயே வச்சுக்கலாங்க, ஃபாஸ்ட்டாக வைக்க வேண்டாம். இது பார்த்திங்கன்னா நம்ம மூட்டு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, எல்லா வலிக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு வலி வந்து ரொம்பவே நம்ம நல்லா கேட்குங்க. இதை வந்து டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கை கால் வலிலாம் வந்து போக போக நமக்கு கொஞ்சம் சரியாயிடும். ஏன்னா நம்ம பூண்டு போட்டிருக்கிறதால அந்த பூண்டோட தன்மை வந்து நம்ம வீக்கத்தை கம்மியாக்கும். கடுகு எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்த ஓட்டத்தை சமமாக்கி நமக்கு வலியும் குணமாக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதோட ஒரு இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்கணுங்க. அதையும் சேர்க்கும் போது நமக்கு வலி நிவாரணியாக இருக்கும். அது என்னன்றது பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு இல்லையா. இப்போ நம்ம அந்த பொருளை சேர்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. கற்பூரம் பார்த்திங்கன்னா நம்ம கட்டி கற்பூரமாக எடுக்கணும். அது போடுறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஏன்னா கற்பூரம் போடும்போது டக்குன்னு நமக்கு வந்து நெருப்பு மேலே அடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கற்பூர துண்டை நீங்கள் போட்டுக்கோங்க. இது மாதிரி கட்டி கற்பூரமாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க அதோடய எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இது மாதிரி 10 ரூபாய் coin எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 coin எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இது கொஞ்சம் ஈரமாக இருக்கு இல்லையா, நம்ம தொடச்சிக்கலாம். இது நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காயினை நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இது நல்லா தொடச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நான் இந்த எண்ணெயில் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பல பலன்னு இருக்குது பாருங்கள். நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இதை நம்ம இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டுருங்க. இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் நமக்கு ஆறி வரட்டும். அதாவது நம்ம சூடு தாங்குகிற அளவுக்கு நமக்கு கரெக்டான ஒரு சூடுக்கு நமக்கு வரட்டும். வந்ததும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குங்க. அதாவது நமக்கு சூடு எப்படி தாங்குன்றதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சூடு தாங்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயை நான் இது மாதிரி மசாஜ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எங்கெல்லாம் வீக்கமோ வலியோ இருக்கோ அங்கே இது மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து இது மாதிரி தடவிக்கலாங்க. நம்ம எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சீக்கிரமாக குணமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மசாஜ் பண்ணிட்டோம் இல்லையா, இந்த காயின் எடுத்து நான் அதில் அப்படியே நான் வந்து மேலே வைக்கிறேன். ஏன்னா அது சூடாக இருக்கும். சூடு தாங்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த காயின் எடுத்துகிட்டு இது மாதிரி நீங்கள் அதில் நம்ம ஒத்தரம் கொடுக்குற மாதிரி ஒத்தரம் கொடுக்கலாம். நமக்கு அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து வலி நமக்கு குணமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு காயினும் எடுத்து மேலே அப்படியே வைக்கிறேங்க. சூடாக இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ சூடு தாங்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கெல்லாம் உங்களுக்கு வலி கரெக்டாக எங்கே இருக்கோ அங்கே இது மாதிரி வச்சிடுங்க. இது மாதிரி வைக்கும் போது நமக்கு நல்லா சூடாக இருக்கும். அந்த இடமும் நமக்கு வலி சீக்கிரமாக போகும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து இன்னொரு விஷயமும் இருக்குங்க. அதாவது சிலருக்கு இந்த நகத்தை சுற்றி நமக்கு நகை சுற்றி வரும். அதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி காயினில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இது மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ அங்கே இது மாதிரி இந்த காயினை வச்சு மசாஜ் பண்ணுங்கள். நமக்கு அந்த நகை சுற்றியும் சரி, நகத்தில் ஏதாவது அழுக்கு இருந்தாலும் நமக்கு குணமாயிடும். இன்ஃபெக்ஷனும் எதுவும் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் அந்த கால் கணுக்காலை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல சிலருக்கு வந்து வீக்கம் இருக்கும். அதுக்கு நம்ம இது மாதிரி எண்ணெயை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பு தன்மையில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அந்த காயின் எடுத்து நான் லைட்டாக மசாஜ் பண்ணுறேன்.
இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது நமக்கு அந்த வீக்கம் கம்மியாகும். எனக்கு பார்த்திங்கன்னா வீக்கம் அதிகமாக இருந்துச்சுங்க. இது மாதிரி நான் செஞ்சு வர எனக்கு வந்து வீக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் இது மாதிரி நீங்கள் எடுத்து நீங்கள் இது மாதிரி அழுத்தணுன்ற அவசியமே இல்லைங்க. அந்த coin எடுத்து எங்கே வலிக்குதோ அங்கே நீங்கள் எடுத்து வச்சிட்டாலே போதும், நமக்கு வலி நல்லாவே கேட்கும். ஆனால் பார்த்து இந்த சூடு தாங்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த காயின்றதால் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் கரெக்டான ஒரு சூடு தாங்குற மாதிரி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நீங்கள் மசாஜும் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் செய்யும் போது நமக்கு நிமிஷத்தில் இந்த வலி நிவாரணி நமக்கு நல்லாவே கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா டெய்லியுமே நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு வலி போச்சுன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் டெய்லி இது மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு வலி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.